வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, 8/2/25 காருண்யா ட்ரா நம்பர் 692க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பற்றின கருத்து கணிப்பு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, டைரெக்டாக இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, காருண்யா ட்ரா நம்பர் 692 ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இதில் 6 ஏ போர்டில் வந்து 35 நாள் ஆயிருக்கு. ஸோ 6க்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிள் இருக்குது நண்பர்களே. 692 பவராக வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை ஒரிஜினல் நம்பரு உங்களோட ஏபிசி போர்டில் எந்த போர்டில் உங்கள் கணிப்பு வந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ரா நம்பரை உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. 692 மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏபிசியில் ஏ போர்டு 756, பி போர்டு 197, சி போர்டு 064. ஏ போர்டில் 2ம், பி போர்டில் 4ம், சி போர்டில் 3ம் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் தொடர்ந்து வர்றதுனால சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நான் இங்கே கொடுத்துருக்கிற கணிப்புகள் என்னோடய தனிப்பட்ட கணிப்புகள் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகலைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏபிபிசியில் ஏபியில் 7 1 5 9 6 4 2 7 2 4 2 9, பிசியில் 1 0 9 6 7 4 4 3 1 6 7 3, ஏசியில் 7 0 5 6 6 4 2 3 5 3 7 3. நண்பர்களே, ஏபிபிசியில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். ஒரு நல்ல வாய்ப்பு அமையுங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஏபிபிசி ஏசியில் பார்த்துக்குங்க நண்பர்களே. நம்ம வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. My strong டிஜிட்டில் 2 7 8 5 4 8 6 9 3, 5 1 8 7 4 1 6 4 7. நண்பர்களே, இங்கே my strong டிஜிட்டில் 1 7 3 8 இந்த 4 நம்பரில் 7 1 8 மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சி போர்டில் கொஞ்சம் கணிப்பு ரிப்பீட்டடாக எனக்கு வந்ததுனால இந்த நம்பரை நான் உங்களுக்கு கொடுத்து ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அதர்வைஸ் ஏபிசி ஏபி போர்டில் இருக்கிற நம்பர் தான் இங்கே நான் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். சி போர்டு மட்டும் 7 1 8 எடுத்திருக்கேன். கொஞ்சம் உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிக்க நண்பர்களே. நண்பர்களே, நாளைக்கு ரிசல்ட்டில் வாய்ப்பு கன்ஃபார்மாக இதில் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. My strong டிஜிட்டை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டு 0 5க்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது. எனக்கு 3 போர்ட்லேயும் 0 5 கிடைக்கிது. ஸோ 0 5க்கு வாய்ப்புகள் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் 0 5க்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ராட்ருக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ட்ராட்ருக்கில் 6 5 3 6 2 5 6 1 0 6 5 8 6 7 4 6 7 8. நண்பர்களே, 8 சி போர்டில் நான் நிறைய ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். 8க்கு பவராக 3 கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் 8 இல்லை 3 உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத பார்த்துங்க நண்பர்களே, சி போர்டில் மட்டும். நண்பர்களே, ட்ராட்ருக்கில் ஒரு செம்மையான கெஸ்ஸிங் தான் நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ கொஞ்சம் மிஸ் ஆகாது அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 5 3 8 4 எல்லாம் சேம், அதுக்குண்டான பவர் நம்பராக தான் இதில் அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி ஏதாவது ஒரு நல்ல கெஸ்ஸிங், ஒரு நல்ல ட்ரா நம்பர் உங்களுக்கு கிடைக்கும், நான் ட்ரா ட்ரிக்கில் வேறு நம்பர் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம பொதுவாக ட்ரா நம்பர் அப்படியே எடுக்கிறதில்ல. இதை நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். ஏன்னா ட்ரா நம்பரில் இருக்கிற ஒரு பவரை வச்சு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத வியூவர்ஸை யாரும் அப்படி நினச்சிடக்கூடாது. ஏபிசி போர்டில் பாசிபிள் இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் நான் இங்கே ஒரு பவராகவோ இல்லை ஒரிஜினல் நம்பராகவோ நான் எடுத்து நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிக்கங்க. ட்ரா ட்ரிக்லையும் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஒரு நல்ல நம்பர் நாளைக்கு ரிசல்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் அதிகம் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 7 4 நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. 7 4 எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஸோ அதனால் 7 4 கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் 7 4 வந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு பிசி போர்டில் 7 4க்கு நாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையில் ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, 7 4 நாளைக்கு பிசியில் கன்ஃபார்மாக வருங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு நாளைக்கு மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நல்ல கெஸ்ஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.